உயிர் நண்பர்கள் யாருக்கு ஸ்ட்ராங்காக அமைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நண்பர் கிடைக்கிறதுன்றது அது ஒரு நல்ல ஒரு விஷயம் இல்லைங்களா? ஒரு ஒரு பிரதர் மாதிரி இல்லையா? அந்த மாதிரி அமைப்பு யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் அதிபதி வந்து ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு வச்சுங்களேன் உங்கள் ஜாதகத்தில். உபய லக்னங்கள் தவிர்த்து, இந்த 4 லக்னம் தவிர்த்து மற்ற லக்னங்களுக்கு ஏழாம் அதிபதி வந்து ஏதோ ஒரு வகையில் ஸ்ட்ராங்காக இருக்கார். ஆட்சி, உச்சம், இல்லை நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கார். அந்த இப்போ நீசபங்க ராஜயோகத்துலாம் இருந்ததுன்னா அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஃப்ரெண்ட்ஸு 200 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எங்கே பார்த்தாலும் அவங்களோட நெட்வொர்க் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவங்க மூலியமாக அவங்களுக்கு லாபமும் கிடைக்கும். ஸோ ஏதாவது ஒரு வகையில் அவங்க வந்து அவங்கள ஒரு பார்ட்னர்ஷிப்லேயோ ஒரு ஒர்க்லேயோ இல்லைன்னா ஒர்க்கில் ஒரு ரெஃபரன்ஸ் பண்ணுறது, ஒரு பிஸ்னஸில் அவங்கள இன்க்ளூட் பண்ணிக்கிறது. சில பேர் ஃப்ரெண்ட்ஸு ஃபாரின் போயிருப்பாங்க, அவங்க இன்னொரு ஃப்ரெண்டை கூப்பிட்டுப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான அமைப்பு. ஸோ அப்புறம் பிஸ்னஸில் வந்து ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப் பண்ணி பெரிய கம்பெனியெல்லாம் ரன் பண்ணுறாங்க இல்லைங்களா? நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரி அமைப்பில் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் அமையும்.